அனைவருக்கும் வணக்கம். ஏடுதந்தானடி தில்லையிலே, ஏடுதந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கூற ஏடுதந்தானடி தில்லையிலே. ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் ஆள வந்தான் அவன், நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான், நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான். ஏடுதந்தானடி தில்லையிலே, ஏடுதந்தானடி தில்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில், அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனன்றி எதுவுமே நடப்பதில்லை, அவனன்றி எதுவுமே நடப்பதில்லை. எடுதந்தானடி தில்லையிலே, எடுதந்தானடி தில்லையிலே. அப்பர் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே. இப்புவியில் அனைவர்க்கும் கிடைத்திடவே அவன் செப்பிடும் சோழனின் பெரும் குலமே, செப்பிடும் சோழனின் திருக்குலமே. ஏடுதந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கூற எடுதந்தானடி தில்லையிலே.
So.